ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பகவத்கீதையைத் தெரிந்து கொள்ளலாமா என்கிற தொடரில் இது பதினைந்தாவது பகுதி. நம்ம இப்போ கீதையினுடைய நான்காவது அத்தியாயத்துக்கு போகிறோம். ஞான கர்ம சந்நியாச யோகா அப்படிங்கிறது தான் இந்த அத்தியாயத்தினுடைய தலைப்பு. நாம் அந்த டீட்டெயில்ஸ்க்கெல்லாம் போக போகிறதில்லை. முக்கியமான மூன்று ஸ்லோகங்களை புரிந்து கொள்ள பார்க்கிறோம். இதில் ஏழு, எட்டு, பதினெட்டாவது ஸ்லோகங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த அத்தியாயத்தில் மொத்தம் நாற்பத்தி ரெண்டு ஸ்லோகங்கள் இருக்கின்றன. இதில் மூணு ஸ்லோகத்தை பார்க்கிறோம். ஏழாவது ஸ்லோகம், யதா யதா ஹி தர்மஸ்ய க்ளானிர்பவதி பாரத அப்யுத்தானமதர்மஸ்ய ததாத்மான் ததாத்மானம் ஸ்ரஜாம்யகம். யதா யதா ஹி தர்மஸ்ய க்ளானிர்பவதி பாரத அப்யுத்தானமதர்மஸ்ய ததாத்மானம் ஸ்ரஜாம்யகம். இது ஏழாவது ஸ்லோகம். பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. இது நிறைய பேருக்கு தெரியும். பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. இந்த ரெண்டு ஸ்லோகங்களிலும் கண்ணன் என்ன சொல்கிறான் பாருங்க. கண்ணா, அர்ஜுனா, ஏதோ உனக்கு சாரதியாக இருக்கேன்னு நினச்சிக்காத, எனக்கு பெரிய பொறுப்புகள்லாம் இருக்கிறது, பெரிய காரியங்களை செய்பவன் நான். அதனால் மிரட்டுற மாதிரி இல்லை, நான் சொல்கின்ற வார்த்தைகளிலுக்கெல்லாம் ஒரு சீரியஸான பொருள் இருக்கும், ஃபாலோ பண்ணு அப்படின்னு இன்டைரக்டாக சொல்கிற மாதிரி இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. இது நாலாவது அத்தியாயத்தின் ஏழு எட்டாவது ஸ்லோகங்கள். யதா யதாகி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரத. யதா யதான்னா எப்பப்ப, தர்மஸ்ய கிளானிகி தர்ம தர்மத்திற்கு கிளானின்னா தீங்கு தாழ்ச்சி உண்டாகிறதோன்னு அர்த்தம். இப்போதெல்லாம் தர்மம் தலையினு தலை தூக்கி நிற்க முடியவில்லையோன்னு அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். யதா யதாகி தர்மஸ்ய கிளானிர்னா அதுக்கு ஒரு தீங்கு, அதுக்கு ஒரு தாழ்ச்சி ஏற்படுகிறதோ அப்போ. யதா யதாகி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரத அப்படியாருது. அதே சமயத்தில் அபியுத்தானம் அதர்மஸ்ய, அதே சமயத்தில் அதர்மத்துக்கு அபியுத்தானம் எழுச்சி, அது மேலோங்கி நிற்கிறதுன்னு அர்த்தம். அபியுத்தானம் அதர்மஸ்ய, இந்த ரெண்டு காரியம் நடக்கிற போது எப்பப்போ தர்மத்துக்கு தர்மத்திற்கு வீழ்ச்சியும் அதர்மத்துக்கு எழுச்சியும் உண்டாகிறதோ அப்போது ததாத்மானம் ஸ்ரஜாம்யகம். ததாத்மானா நானே, நானே தத் ஆத்மா ஆத்மனாம்னா நானே வந்து ஸ்ரஜாமி. ஸ்ரஜ ஸ்ரஜாக்கு ஸ்ரஜாமின்னா என்ன அர்த்தம்? அழகு செய்வது அர்த்து என்று அர்த்தம், சீர்மைப்படுத்துவது என்று அர்த்தம், சரி செய்கிறேன் என்று அர்த்தம். கலை கலைந்திருக்கிற பொருளெல்லாம் அடுக்கி ஒழுங்காக வைக்கிறது பேர் ஸ்ரஜாமி, அடுக்கி வைக்கிறதுன்னு அர்த்தம். நான் வந்து சரி பண்ணுகிறேன் அப்படின்னு கண்ணன் சொல்கிறான் இந்த ஸ்லோகத்தில். அடுத்த ஸ்லோகம், பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. சாதூனாம் பரித்ராய பரித்ராணாய பரித்ராணாய சாதுக்களை காப்பாற்றுவதற்காகவும், விநாசாய ச துஷ்கிருதாம் துஷ்கிருதாம் தீங்கு செய்பவர்களை அழிப்பதற்காகவும், சாதுனாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய இவ்வாறு செய்து தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காகவும், தர்ம சம்ஸ்தாபம் ஸ்தாபிக்கிறது, தர்மத்தை நிலைநிறுத்துவதற்கும் சம்பவாமி யுகே யுகே யுகத்தில் ஒவ்வொரு யுகத்திலும் சம்பவாமி நான் சம்பவிக்கிறேன், நான் உருவாகிறேன், நான் வெளிவருகிறேன் அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். இதுதான் இந்த ரெண்டு ஸ்லோகத்துலாம் அர்த்தம். முக முத ஸ்லோகத்தில் அந்த சிஸ்டம் கெட்டு போகிறது, கிளானி தர்மத்திற்கு கிளானி, அதர்மத்திற்கு அபியுத்தானம். இதுங்கிறது என்ன? அங்கே இருக்க தர்மத்தினுடைய சிஸ்டம் கெட்டு போகிறது. ரெண்டாவது ஸ்லோகத்தை இதற்கெல்லாம் காரணமாக காரணமாக இருக்கிறது என்ன? சாதுக்கள் இம்சிக்கப்படுகிறார்கள், அவர்கள் வேதனையில் இருக்கிறார்கள், அதனால்தான் அந்த சிஸ்டம் கெட்டு போயிருக்கு. அதை சரி பண்ணுறதுக்கோசரம் பரித்ராணாய சாதுனா. இவர் சாதுக்கள் ஏன் வருத்தப்படுகிறார்கள்? அவர்கள் துஷ்கிருதி துஷ்கிருதிகள் தீங்கு செய்பவர்கள் இருக்கிறார்கள், அவர்களை அழிப்பதற்காக நான் யுகந்தோறும் தோன்றுகிறேன். எதற்காக? தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய. சிஸ்டமும் இருக்கணும், அதை ஃபாலோ பண்ணுறவர்களும் இருக்கணும், அப்போ தான் சிஸ்டம் உருப்படியாக இருக்கும். அதனால் தர்ம அதனால் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய தர்மம் என்கிற அந்த சிஸ்டத்தை, அந்த வழிமுறையை நிலைநிறுத்துவதற்காக நான் யுகந் யுகந்தோறும் அவதரிக்கிறேன், சம்பவாமி. இது ஏழு எட்டாவது ஸ்லோகம். கற்பனை பண்ணிக்கோங்க.
சாதாரண சாரதியாக என்னை நினைத்து விடாதே. என்னிடம் பெரிய பொறுப்புகள் இருக்கின்றன, அவற்றை நிறைவேற்றி கொண்டிருக்கிறேன். ஆகையினால் நான் சொல்வதை நீ கூர்ந்து கவனித்து செயல்பட வேண்டும். இது வந்து சொல்லலை, ஆனால் இன்டைரக்டாக சொல்கிற மாதிரி இருக்குது. அதுக்கடுத்த கர்மணி அகர்மண்ய பశ్చதி க கர்மண்ய கர்ம பச்சே. அச்சோ, தப்பாக படிச்சுட்டேனா? சாரி, வந்துட்டேன். நாலாவது சாப்டரில், ஏன்னா இது ஒரு முக்கியமான ஸ்லோகம். என்னன்னா இது நமக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி இருக்கும், இது நாமளும் கவனிக்கலாம் அப்படின்னு இருக்கும். ஃபோர்த் சாப்டர் பதினாறு பதினேழு. கர்மண்ய கர்ம யப்பச்சேத் அகர்மணி ச கர்ம யுக ச புத்திமான் மனுஷ்யேஷு கிருஷ்ண கர்ம கிருத்து. கிருஷ்ண கர்ம கிருத்து. தப்பு தப்பாக இருக்குது. சாப்டர் ஃபோர், சாரி கொஞ்சம் இருக்கும். கர்மணி அப்படின்னா செயல், செயல்பட்ட விதங்கள், செயல் செய்கைகளில் அகர்ம அகர்ம கர் அவைகளில் சில காரியம் இல்லாமல் காரியம் நடந்துருக்கும், நடந்து போயிருக்காது. கர்மண்ய கர்ம எப்பச்சேத் அகர்மணி ச கர்ம இவ ச புத்திமான் மனுஷ்யேஷு ச யுக்தா கிருஷ்ண கர்ம கிருத். கர்மணி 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 அகர்ம ய பశ్చేத் கர்மணி முடிக்கப்பட்ட வேலைகள், முடிக்கப்பட்ட வேலைகளில் காரியங்களில் ய கர்ம செய்யப்படாத காரியங்கள் இவற்றை யார் பார்க்கிறானோ அதான் அர்த்தம். கர்மண்ய கர்ம எப்பச்சேத் அகர்மணி ச, அதே மாதிரி முடிக்கப்படாத காரியங்களில் அகர்மணி ச கர்ம, அதிலும் சில காரியங்கள் சில கர்மங்களை சில செயல்களை பார்க்கிறான். ஏன் அந்த காரியம் முடிக்கப்படவில்லை, அதற்காக வேறு சில காரியங்கள் எங்கேயோ நடந்துட்டுருக்கு, அதையெல்லாம் பார்க்குறானோ அவன். உங்களுக்கு இப்போ புரியுது நினைக்கிறேன். முடிக்கப்பட்ட காரியங்களில் செய்யப்படாத சில செய்யப்படாதகளை எவன் பார்க்கிறானோ, எவன் செய்யப்படாத காரியங்களில் சில செய்யப்பட்ட காரியங்களை பார்க்கிறானோ, அப்படின்னா இந்த காரியம் முடிவு பெறாமல் இருப்பதற்கு காரணமாக வேறு காரியங்கள் நடந்திருக்கின்றன, அவற்றை பார்க்கிறானோ, ச புத்திமான், அந்த புத்திமான் இருக்கானே, மனுஷ்யேஷு மனுஷ மனுஷர்களில் கிருஷ்ண கர்ம கிருத்து, கிருஷ்ணன்னா பூர்மையாக பூர்ணமாக, கிருஷ்ண கர்ம பூர்ண பூர் பூர்ணமான காரியத்தை செய்கின்றவன் என்று அர்த்தம். திருப்பி படிக்கிறேன். கர்மண்ய கண் கர்மண்ய கர்ம எப்பச்சேது, கர்மணி அகர்மணன் அகர்மான் படிச்சுக்கணும். கர்மண்ய கர்ம எப்பச்சேது கர்மணி ச கர்மயக கர்மணி அகர்மணி ச அகர்மணி ச கர்மயக, அகர்மணிய செய்யப்படாத காரியங்களில் செய்யப்பட்ட மற்றவர்களை பார்க்கிறானோ, அவன் எப்ப பச்சேத்துனா பார்க்கிறானோ, புரிந்து கொள்கிறானோ, அந்த புத்திமான் மனுஷ்யேஷு மனிதர்களில் கிருஷ்ண ச ச மனுஷ்யேஷு சயுக்தா அவன் சொல்லப்படுகிறான். கிருஷ்ண கர்மகுது காரியத்தை முழுவதுமாக முடிப்பவன் அவன் என்று சொல்லுகிறார்கள். இப்படிங்கிறது தான் இந்த பதினெட்டாவது ஸ்லோகம். கர்மண்ய கர்மண்ய கர்ம எப்பச்சேத் அகர்மணி ச கர்மயக ச புத்திமான் மனுஷ்யேஷு ச யுக்தா கிருஷ்ண கர்ம கிருத்து. இது நமக்கு கூட பொருந்தும், கவனிப்பாக இருக்க வேண்டும். காரியங்கள்லாம் முடிச்சுட்டோம் அப்படின்னு நினைக்க முடிச்சப்புறம் கூட கொஞ்சம் பின்னோக்கி செல்ல வேண்டும். எது காரியம் விட்டுருக்குன்னு பார்த்து முடி முழு முழுக்கா செய்யணும். அதே மாதிரி செய்யப்படா செய்ய செய்ய முடியாத காரியங்களில் எந்த காரியத்தினால் இது செய்ய முடியவில்லை என்று அந்த காரியத்தை கண்டுபிடித்து காரியத்தை முடிக்க வேண்டும். இதுதான் இது நமக்கு கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன். இதெல்லாம் பகவானுடைய வார்த்தைகள். இதோட சாப்டர் நான்கை முடிக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.